அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக. ஒரு அதி முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வேண்டுகோளை உங்களுக்கு மத்தியிலே விடுப்பதற்காக பேசிக் கொண்டிருக்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற நமது பேர் இயக்கம் செய்த பல அர்ப்பணிப்புகளின் காரணமாக, அரசியல் ரீதியாக அளித்த அழுத்தங்களின் பயனாக இரண்டாயிரத்தி ஏழிலே முஸ்லிம் சமுதாயத்திற்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடை அன்றைய முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் தந்தார்கள். இந்த வேலை வாய்ப்புகள்ல அரசு பணிகளை நிரப்புவதற்கு நமது சமூகத்துல அதற்குரிய தகுதி வாய்ந்த சகோதர சகோதரிகள் இருக்கின்றார்களா என்றால் பெருமளவிலே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இன்றைக்கு தமிழ்நாட்டில ஐஏஎஸ், ஐபிஎஸ் பயிற்சி நிறுவனங்களை நம்முடைய சமூக மக்கள் சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். அதே நேரத்தில் டிஎன்பிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தினுடைய பல்வேறு பதவிகளுக்கு, அதே போல அவ்வப்போது வரக்கூடிய ரயில்வே பணிகளாக இருந்தாலும் சரி, அல்லது மத்திய அரசாங்கத்தினுடைய இதர பணிகளாக இருந்தாலும் சரி, சீருடை பணிகளாக இருந்தாலும் சரி, அவற்றிலே தகுதி வாய்ந்தவர்களை நம்முடைய சமூகம் அளிப்பது காலத்தின் கடமையாக இருக்கின்றது. அதற்காக ஒரு சீர்மிகு திறன் வளர்ப்பு நிறுவனத்தை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக அறக்கட்டளை சென்னைக்கு அருகே கல்பாக்கத்தில் உருவாக்க இருக்கின்றது. இந்த அறக்கட்டளை அரசு பணிகளுக்கு நம்முடைய மக்களை விரும்பி வரக்கூடிய பிற சமூக மக்களை பயிற்றுவிக்கும், அவர்களுக்கு உரிய தகுதியான திறமையான ஆசிரியர்களை கொண்டு தகுந்த பயிற்சிகளை அளிக்கும். அது மட்டுமல்லாமல் எதிர்கால தலைமையை உருவாக்குவதற்காக நமது சமூகத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு மார்க்க நுண்ணறிவுகளோடு ஆளுமை திறன்களை வளர்க்கக்கூடிய பயிற்சிகளையும் அளிப்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அவர்கள் பல்வேறு பொறுப்புகளிலே சமூகத்தில் வரலாம். அந்த பொறுப்புகளில் அவர்கள் இருக்கும்போது அடிப்படையான பல்வேறு நுட்பங்களை அவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில இந்த டிஎம்எம்கே திறன் வளர்ப்பு பயிற்சி நிறுவனம் பயிற்சிகளை அளிக்கும். இப்படியான ஒரு நிறுவனத்தை உருவாக்குவதற்காக கல்பாக்கத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக அறக்கட்டளை இடத்தை வாங்கி இருக்கின்றது. அதில் இந்த பயிற்சி நிறுவனத்திற்கான கட்டடத்தை கட்ட வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அந்த கட்டுமான பணிகளுக்காக வேண்டி ரூபாய் மூன்று கோடி அளவிலே இந்த திட்டத்தை தீட்டியிருக்கிறோம். அதற்காக தாராளமாக உங்களுடைய உதவிகளை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது இந்த பயிற்சி நிறுவனத்துல பயின்றவர்கள் சிறப்பான பணிகளிலே ஈடுபடும் போது, இந்த பயிற்சி நிறுவனத்திற்காக நீங்கள் பங்களிப்பு செய்யும் போது அது ஒரு சதக்கத்துல் ஜாரியாவாக, நிரந்தர நல்லறமாக, நீங்கள் மறுமையிலும் உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒன்றாக அது அமையும். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதிமுக்கியத்துவம் வாய்ந்த நாளைய தலைமுறையை சிறப்பான முறையிலே உருவாக்குவதற்காக அரசு இயந்திரங்களிலே நமது சகோதர சகோதரிகள் அமர்ந்து சிறப்பான சேவைகளை நாட்டிற்கு அளிப்பதற்காக இந்த திறன் வளர்ப்பு நிறுவனத்திற்கு தாராளமாக நிதி உதவி செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அறப்பணிகள் செழித்தோங்க உங்களுடைய அறக்கொடைகள் அதிகம் அதிகம் அளவிலே அள்ளித்தாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.